Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Dress cupboard cleaning தான். ட்ரெஸ் கபோர்டில் நம்ம அப்பப்போ ட்ரெஸ் எடுத்துகிட்டு அவசரத்துக்கு உள்ளே திணிச்சு திணிச்சு வச்சுட்டு போயிடுவோம். அந்த டைமில் நமக்கு அதை நீட்டாக மடித்து வைக்கணும்னு டைமும் இருக்காது, நம்மளால் அந்த டைம் மைண்டில் செட் ஆகாது. ஏதோ அன்னன்னைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு மீதியை உள்ளே திணிச்சு போட்டுறோம். அந்த மாதிரி இருக்கிற ட்ரெஸ் கபோர்டை நம்ம 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு தான் சின்ன சின்ன ஐடியாக்கள் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ட்ரெஸ் கபோர்டை க்ளீன் பண்ணுறோன்னா ஒவ்வொரு கபோர்டாக ஒவ்வொரு நாளைக்கு நம்ம பிரிச்சுக்கலாம். பிரித்த பிறகு ஒவ்வொரு கபோர்ட்லுமே தேவையில்லாத துணிகளை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து ஒதுக்கி விட்டுட்டோன்னா அந்த ட்ரெஸ் கபோர்டில் கொஞ்சம் ஸ்பேஸ் நமக்கே கிடைச்ச மாதிரி இருக்கும். அந்த துணிகளையும் வேஸ்ட் பண்ணாமல் நமக்கு ஏதாவது தேவைப்படுது நல்ல துணிகளாக இருந்தால் அதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு, காட்டன் துணிலாம் ரொம்பவே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அதனால் தனித்தனியாக நம்ம பிரித்து எடுத்து வச்சுக்கலாம். பிக் ஷாப்பரில் வச்சா கூட இடத்த அடைச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பழைய ஷர்ட்டை தான் நான் கட் பண்ணி தச்சு வச்சுருக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம எப்போமாவது பயன்படுத்துகிற துணிகளெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கிறேன். நல்லா இருக்கும். சில ட்ரெஸ்ஸு ஏதாவது கிழிஞ்சிருக்கும், அந்த மாதிரி காட்டனை வந்து நம்ம பில்லோ கவர் தைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். அதுக்காண்டி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கும் போதே எது எதுக்கு எது வேணும்னு சொல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கும் போது இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பீரோவில் க்ளீன் பண்ணணுங்கும் போது இப்படி ஒவ்வொரு இடமா க்ளீன் பண்ணாதான் நமக்கு தேவையில்லாத துணி எல்லாமே வெளியில் வரும். பீரோவில் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும் போதே ஃபஸ்ட்டு ஒரு நல்ல துவைச்ச பெட்ஷீட் எடுத்து நம்ம பெட்டில் விரிச்சிக்கலாம். ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ண பெட்ஷீட்லேயே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க வேண்டாம். பீரோலில் இருக்கிற துணி எல்லாமே புது துணியாக தான் இருக்கும். அதுக்கு முன்னக்கூட்டி பீரோல் க்ளீன் பண்ணுறதுக்கு தேவையான பழைய cloth, news paper, calendar paper, சூடம், சில பேர் பூச்சி உருண்டை கூட யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி என்னென்ன நமக்கு தேவையோ அதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு பாருங்கள், பீரோவில் எடுக்கும் போதே ட்ரெஸ்லாம் கை தவறி கீழே விழுது. அந்தளவுக்கு நம்ம அடைச்சி உள்ளே வச்சுருக்குறோம். அது எல்லாத்தையும் பீரோலுக்குள்ளே இருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸையுமே நம்ம எடுத்துகிறோம். ஒரு கபோர்டு மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த கபோர்டு க்ளீன் பண்ணலான்னா அவ்வளோ டஸ்ட்டும் அடுத்த கபோர்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸில் தான் போய் ஒட்டிக்கிடும். நம்ம பீரோலுக்குள்ளே முக்கியமான பொருள் எல்லாமே வச்சுருப்போம். அதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே சேஃப்டியாக நம்ம எடுத்து வச்சுக்கணும். கோல்டு, வெள்ளி பொருள் எதுனாலும்.
இப்போ எல்லா துணியுமே வெளியில் எடுத்தாச்சு. எடுத்துட்டு பீரோலில் நம்ம போட்டு வச்சுருந்த பேப்பர்ஸு பழையது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புதுசாக பேப்பர் விரிக்கலாம். ரொம்பவே பீரோல் கபோர்டுக்குள்ளே போடுறதுக்கு நியூஸ் பேப்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நல்லா பெரிய பெரிய ஷீட்டாகவும் இருக்கும். அதை விட காலண்டர் அதை விட பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா திக்காக இருக்கும். இப்போ நிறையா ஷீட்லாம் வந்துருக்கு செல்ஃபில் போட்டு வைக்கிறதுக்கு. அதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். நான் எப்போவுமே இந்த மாதிரி காலண்டர் பேப்பர் யூஸ் பண்ணிக்கிடுவேன். பெயிண்ட் ப்ரஷ் இருக்கும், அதை வச்சு நல்லா டஸ்ட்டெல்லாம் நம்ம தட்டி விட்டுட்டு அதுக்கு பிறகு நல்லா துணி வச்சு நம்ம தொடச்சிக்கலாம். இப்போ ஈர துணி வச்சு துடைக்கிறதா இருந்தால் அந்த தண்ணியில் கொஞ்சம் சூடத்தையும் பொடிச்சு போட்டுட்டு துடைச்சோன்னா கபோர்டு ஒர்க் எல்லாமே நல்லா மணமாக இருக்கும். ட்ரெஸ்லேயும் எந்த பேட் ஸ்மெல்லுமே அடிக்காது. ஆனால் ஈர துணி வச்சு இந்த மாதிரி ஸ்டீல் பீரோலில் துடைக்கும் போது சில நேரம் துருள் ஏற வாய்ப்புண்டு. அதனால நல்ல காட்டன் துணி வச்சு நல்லா துடைச்சி எடுத்துட்டனாலே போதும், நீட்டாயிரும். இப்படி எல்லாத்தையும் துடைச்ச பிறகு அதுக்கு பிறகு புது பேப்பர்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். போட்டு நீட்டாக அதுக்கு ஏற்ற மாதிரி சேஃபுக்கு ஏற்ற மாதிரி மடித்து உள்ளே அடங்குற மாதிரி வச்சுட்டிங்கன்னா துணி எடுக்கும் போது பேப்பர் எதுவுமே அசையாது, அப்படியே இருந்துக்கிடும். இப்படி ஒன்று ஒன்றா நீட்டாக நம்ம முடிச்சுட்டே வரலாம். சார்ட் பேப்பர் இருந்தால் அதையும் நம்ம கட் பண்ணி கபோர்டு ஒர்க்குள்ளெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நம்ம துணியெல்லாம் அடுக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னக்கூட்டி சில முக்கியமான பொருளெல்லாம் எடுத்து வச்சிரும். இது வெத்தலை பெட்டி. இந்த மாதிரி கல்யாணம் முடியும் போது சீதனமாக கொடுப்பாங்க, அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். நம்ம இப்போ வெத்தலைலாம் போடாதனால அதை நம்ம ஏதாவது முக்கியமான பொருள் டெய்லி செலவுக்கு வச்சுருக்கிற பணம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வெள்ளி பாத்திரங்கள் சில இது யூஸ் பண்ணாமல் நம்ம பீரோல்லே வைப்போம். அப்படி வைக்கிற நேரத்தில் அது கருத்து போயிடும். அப்படி கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு அது கூட நம்ம சூடத்தை போட்டு வச்சுக்கிட்டோன்னா வெள்ளி பாத்திரம் கருத்து போகாமல் ரொம்ப நாள் இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பீரோவில் அடுக்க முன்னக்கூட்டி முக்கியமான பொருளெல்லாம் எடுத்து நம்ம உள்ளே ஸ்டோர் பண்ணிட்டோன்னா சேஃப்டியாக இருக்கும். பட்டு சேலை நம்ம எப்போ கட்டுறோமோ அப்போந்தான் அயன் பண்ணி வைக்கணும். முன்னுக்கூட்டியே இந்த மாதிரி அயன் பண்ணி வச்சிட்டோன்னா பட்டு சேலை சீக்கிரத்திலே மடிப்பு விட்டு கிழிஞ்சிரும். காஸ்ட்லியான பட்டு சேலைலாம் இருந்துச்சுன்னா அதை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது களைச்சிட்டு மாற்றி மாற்றி மடித்து வைக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரண்ட் பக்கமாக மாற்றி மடித்து வச்சுருந்தோன்னா அடுத்த பக்கம் மாற்றி மடித்து வச்சாதான் அந்த மடிப்பு வந்து கிழியாமல் இருக்கும். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி பட்டு சரியெல்லாம் கட்டுவோம். அந்த நேரத்தில் அதை எடுக்கும் போது நம்ம அதை அனுபவிக்காமலே சில நேரத்தில் கிழிஞ்சி போகிறதுக்கும் வாய்ப்புண்டு. அதனால் அடிக்கடி பட்டு சேலையை நம்ம மாற்றி மாற்றி மடித்து வச்சுட்டே வரணும். இப்படி ஒவ்வொரு சேலையாக நம்ம ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துக்கலாம்.
சில சேலை ரொம்ப காஸ்ட்லியான பட்டு சேலைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம தனியாக கவர் போட்டு வைக்கலாம். இப்போ நிறைய ஸ்டோரேஜ் கவர்லாம் பேக்லாம் நமக்கு கிடைக்கிது. அந்த மாதிரி பேக்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியாக பட்டு சரி பட்டு வேஷ்டி இருக்கிறது எல்லாத்தையுமே கவருக்குள்ளேயே இருந்தாலும் அதையும் எடுத்து நம்ம திரும்ப மடிச்சிட்டு தான் உள்ளே வைக்கணும். ஏன்னா அதே மடிப்பில் இருந்தால் பட்டு சரி அப்படியே கிழிஞ்சிரும். இப்படி பீரோவில் ஒதுக்கும் போதே ஒவ்வொரு பொருளையும் நம்ம பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு உழைச்சி நிற்கும். சில பட்டு சேரீஸ் நல்லா காஸ்ட்லியாக வாங்கியிருப்போம், நமக்கே ரொம்ப பிடிச்சிருக்கும். எப்படினாலும் நம்ம கபோர்டுக்குள்ளே வச்சாலும் டஸ்ட்டு பட தான் செய்யும். அதனால தான் இந்த மாதிரி கவரில் வச்சுட்டு இல்லை நல்லா பேப்பர் சுற்றி வைக்கலாம். நம்ம ட்ரெஸ் வாங்கும் போதே இந்த மாதிரி பேப்பர் கவர்லாம் கொடுப்பாங்க. அதுக்குள்ளேயும் நம்ம வச்சிட்டோன்னா டஸ்ட்டு எதுவுமே படியாது. ட்ரெஸ் கபோர்டுக்குள்ளே சில பேர் வந்து இந்த பாச்சா உருண்டைன்னு சொல்லுவாங்க, அது போட்டு வைப்பாங்க. அது போடும் போது டைரெக்டாக அப்படியே போடக்கூடாது. ஒரு நல்ல துணியில் கட்டிட்டு தான் ட்ரெஸ் கபோர்டுக்குள்ளே நம்ம போட்டு வைக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அடுக்க ஆரம்பிச்சிருப்போம். தனித்தனியாக சாரீஸ் எல்லாம் பிரித்து வச்சுக்கலாம். அடுத்த நாள் அடுத்த கபோர்டு. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணும் போது தேவையில்லாமல் நிறைய பொருள் உள்ளேயே இருக்கும். அதெல்லாம் ஒதுக்கிட்டு நீட்டாக நம்ம ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக அடுக்கி வச்சுக்கிட்டோன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சின்ன சின்ன ஆர்கனைசேஷன்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ட்ரெஸ் கபோர்டு ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்மளும் எதையும் தேடி எடுக்க வேண்டியது இருக்காது. இதில் தான் இது இருக்குங்கிறது நமக்கு பதிஞ்சிரும். டெய்லி க்ளீன் பண்ண க்ளீன் பண்ண நிறைய குப்பைகள் சேரும். அந்த பேப்பர்ஸ் எல்லாமே உடனே நம்ம க்ளீன் பண்ணி நவட்டிடணும். இருக்கிறதே அதிக துணிகள் தான். பொங்கலில் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்தாலே ட்ரெஸ் கபோர்டு க்ளீன் பண்ணுறதும் கிச்சன் க்ளீன் பண்ணுறது தான் நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை ட்ரெஸ் கபோர்டை நம்ம ஃபஸ்ட்டே முடித்து வச்சிட்டோன்னா வேலை வந்து ரொம்ப ஈஸியாயிரும். டெய்லி உள்ள குப்பைகள் எல்லாமே சேர சேர சேர்த்து வைக்காமல் அன்னன்னைக்கு உள்ளதை நம்ம அதேமாதிரி வெளியிலையும் போட்டுடலாம். பீரோவில் இன்னொரு பெரிய விஷயம், செல்லாத பேங்க் பாஸ்புக்கு, ஏடிஎம் கார்டு, அப்புறம் வேறு ஏதாவது விசிட்டிங் கார்டு, அது இதுன்னு தேவையில்லாதது எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் இருக்கும். அந்த எக்ஸ்பைரி ஆனதெல்லாம் எடுத்து ஒதுக்கிட்டனாலே அந்த இடத்துல நிறைய பேப்பர்ஸ் இருந்துட்டு நம்ம அவசரத்துக்கு ஏதாவது எடுக்கும் போது நம்மளே தேடுற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் பீரோவில் எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் சின்ன சின்ன ஐடியாஸ் கொடுத்துருக்குறேன். நாளைக்கு வீடியோவில் எப்படி ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சுருக்கிறேங்கிறத காட்டுறேன்.